வெந்து தணிந்தது காடு, நானே வருவனுக்கு வணக்கத்தை போடு.
ரொம்ப வெடப்பா இருக்கு, வேற லெவல் இருக்கு.
ஒரு புது முயற்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இவன் தான் ப்ரோ ஹீரோவே.
படம் அந்த அளவுக்கு
கதிரன்று வேற லெவல்.
வில்லனிசம் சூப்பர் தலை.
Interval block super bro. Interval bro படம் வேற மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் ப்ரோ.
படம் நல்லா இருக்கு தலைவா, சூப்பரா இருக்கு.
வெந்து தணிந்தது காடு, ரெண்டாவது தடவை பார்த்தா வணக்கத்தை போடு.
kingtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராஸ்கட் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டு கங்கா யமுனா தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா selvaragavan ஓட இயக்கத்தில் dhanush அவர்கள் நடிச்சிருக்கிற நானே வருவேன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா
படம் dhanush ஓட ஆக்டிங் எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கு. வேற லெவல் தலை, வேற லெவல்.
dhanush ஓட ஆக்டிங்,
dhanush உயிர் தலை, செம்ம தலை. மற்ற படத்தோட செம்மையாக நடிச்சிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஈவில் dhanush தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் வேற லெவல் ப்ரோ. மிஸ்ட்ரியான படம் ப்ரோ. மிஸ்ட்ரி செம மிஸ்ட்ரி, த்ரில்லு செமையா இருக்கு ப்ரோ படம்.
தெறிக்க விட்டுருக்காங்க தலை.
dhanush ஓட டபுள் ஆக்டிங்
பயங்கரம் தலை, வேற லெவல்.
டைரக்ஷன் பத்தி என்ன?
சூப்பர்.
வில்லன் வேற லெவல் பண்ணிருக்காரு.
சூப்பராக இருக்குது. எல்லாரும் அதே எக்ஸ்பெக்டேஷனோடய வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும். கண்டென்ட்டுக்கு நிறைய சப்போர்ட் கொடுங்க. பிக் பட்ஜெட் படம், லோ பட்ஜெட் படம்னு பார்க்காதீங்க.
டைரக்ஷன்,
selvaragavan ஓட டைரக்ஷன் வந்து எப்பவும் போல் இதுல நல்லா இருக்குது. அந்த டார்க் காம்போ வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக வந்து எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கணும். selvaragavan உக்காக யுவனுக்காக இல்லைனாலும் dhanush ஓட ஆக்டிங்காக எல்லாருமே கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கணும்.
dhanush தான் தலை மாசு. எவன் வந்தாலும் dhanush தான் தலை மாசு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
யுவனோட மியூசிக் பத்தி என்ன?
மியூசிக் ஓகே, பட் இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. மியூசிக் இல்லை, movie அந்த அளவுக்கு ஒன்றும் சரியா.
இவன் தான் ப்ரோ ஹீரோவே. மாசா இருக்கு,
மாசா இருந்துச்சு. பிஜிஎம் பிஜிஎம் தான் தெறிக்க விட்டாப்ல.
அந்த வில்லன் dhanush வர ஒவ்வொரு சீனும் தெரிய இருக்கு ப்ரோ. படம் பயங்கர மாஸ்.
எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் தான்,
கூஸ் பம்ப்ஸ் தான் படமே.
வில்லனிசம் சூப்பர் தலை.
தலை படம் சூப்பர் தலைவா. அமைதியாக தலைவர் வந்து நடிச்சிட்டாப்ல. அமைதியாக உட்காந்து எந்த படமே வந்து அலப்பறை பண்ணுவாப்புல. இந்த படத்தில் அமைதியாக எல்லா ரசிகரை வந்து உட்கார வச்சுட்டாப்ல, உட்கார வச்சுட்டாப்ல. நடிப்பு வேற லெவல் தலைவா. தலைவா தலைவர் நடிப்பு வேற லெவல் தலைவா. செம்ம நடிச்சிட்டாப்ல.
படம் மாசா இருக்குது, செம மாசு. பிய அவனுக்கு அஞ்சு பேர் நின்னாலும் ஒத்தையா நின்னு நடிப்பாரு. படம் அந்த அளவுக்கு இருக்கு. இன்டர்வல் தெரிக்குது. கிளைமேக்ஸ் அடாடாடா பட்டை கலப்புது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம படம் தான் ஹிட்டு.
படம் வந்து பொண்ணு
ஆக்டிங்லாம் பிச்சு உதறிட்டாருண்ணா. செகண்ட் ஹாஃப் ஸ்லோவா இருந்தாலும் ஆக்டிங்லாம் பிச்சு உதறிட்டாரு.
கதிர் மாஸ் ப்ரோ.
ரொம்ப நாள் கழிச்சு selvaragavan காம்போ வெடப்பா இருக்கு, வேற லெவல் இருக்கு. என்ன படம் இருந்தாலும் காம்படிஷன் செமையா டஃப் கொடுக்கும்.
இன்டர்வல் முடிக்க நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, அவ்வளோ. இன்டர்வல் முடிக்க ஒரு ஓகே. எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
டிஷர்ட்லாம் போட்டு வந்தோம் ஜாலியாக, சரி நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி வந்தோம்.
selvaragavan படம் சொல்லிட்டு வந்தா
நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. படம்லாம் ஒரு புது முயற்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். selvaragavan நம்பி வந்தோம். selvaragavan, யுவன், dhanush அந்த காம்போ வந்துட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நைட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுட்டு படுத்தேன். காலையில் எழுந்திரிச்சு எட்டு மணிக்கு தான் எப்போவுமே ரிலீஸ் பண்ணுவாங்க எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லுவாங்க கலாநிதி மாறன் படம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எட்டு மணிக்கு இங்கே தான் முன்னாடியெல்லாம் சென்னையிலலாம் முன்னாடியே போட்டாங்க போல இருக்குது. அதை ரிவ்யூ பார்த்துட்டு ஸ்டேட்டஸ் போட்டதெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். என்னடா இப்படி சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம செல்ஃபாக மொ முதல்ல போய் படத்தை பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஓகே. எனக்கு இன்டர்வல் வரைக்கும் நல்லா மிரள விட்டானுங்க. மியூசிக் மியூசிக்கெல்லாம் போட்டு பேய் படம் அப்படின்ற கண்டென்ட்டில் கொண்டு போக பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கதையே அப்படியே மாற்றிட்டாங்க. ஜஸ்ட்டு புது முயற்சின்னு சொல்லலாம். நல்லாவே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. புதுசாக ட்ரை பண்ணலாம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, நாளைக்கு பொன்னியின் செல்வன் ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு தேட்டர் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அதுதான் எடுப்பாங்க கண்டிப்பாக. இதுவும் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி போகும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு வராதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே
ஓகே.
ப்ரோ படம் வேற லெவல் ப்ரோ. வெந்து தணிந்தது காடு, நானே வருவனுக்கு வணக்கத்தை போடு.
Interval block super bro. Interval block.
வெந்து தணிந்தது காடு, ரெண்டாவது தடவை பார்த்தா வணக்கத்தை போடு.